அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்கள் பேருங்க?
பேர் தங்கராசண்ணா.
என்ன ஊருங்க?
பேர் இடம் இங்கே தேவூருங்க.
தேவூர். எந்த ஊர்? எந்த டிஸ்ட்ரிக்ட் வருதுங்க?
தேவூர் இடம் சங்க சேலம் மாவட்டங்க.
சேலம் மாவட்டங்களா?
ம் சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் தேவூர். தேவூர் எப்படியோ இப்போ அந்த வருஷம் வந்துருக்கிறோம்னா ஒரு மூணு வருஷத்துக்கு.
அந்தியூர் வருஷம் வருஷம் வருவீங்களா? இந்த வருஷம் வந்துருக்கீங்க.
ஆமாம், மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்தோங்க, இப்போ வந்துருக்குறோம்.
சரி சரி. மாடு எத்தனை ரூபாய் கொண்டாந்தீங்க?
மாடு நாற்பது கொண்டாதுங்கண்ணா.
நாற்பது ரூபாய் கொண்டாந்தீங்களா?
நாற்பது கொண்டாதுங்க.
பரவாயில்லையே. உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தானுங்களா?
எல்லாமே நம்மளுக்கு தாங்க.
ஓரளவுக்கு வியாபாரம் ஆயிடுச்சுங்களா?
ஒரு பன்னெண்டு பதிமூணு ஆயிடுச்சுங்க.
ஒன்று மீதி தான் இருக்குதுங்க.
ஆமாங்க.
ஓரளவுக்கு வியாபாரம் பரவாயில்லைங்களா?
ஏ பரவாயில்லைங்கண்ணா,
எப்படி வாங்கினதுக்கு ஒன்றும் தப்பு இல்லைங்களா?
ஒன்றும் தப்பு இல்லைங்க. இன்னும் ஒரு ப மழை மழை வரதுனால பரவாயில்லைங்க.
ஒன்றும் மழை ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ரெண்டு நாள் வந்து ஓரளவுக்கு போயிடுச்சு. ஆ மழை வர வரைக்கும் பிரச்சனை இல்லை.
மழை வரதுனால தப்பிச்சுக்கிட்டோம்.
இது கிடாரி பிடிச்சிக்கிறது என்ன ரேட் சொன்னீங்க?
அண்ணா ரெண்டு பிள்ளைங்க எழுபத்தி ஆயிரம் சொன்னாங்க.
ரெண்டு ரூபா எழுபத்தஞ்சு ரூபா சொன்னீங்க.
எழுபத்தி ஆயிரம் சொன்னாங்க. மாடு ஆ நல்ல மாடுங்க, நல்ல ஒரிஜினாலிட்டி மாடுங்க.
லோ குவாலிட்டியில் இருக்குதுங்களா?
காயத்திலே ஒரிஜினல் மாடுங்க.
சென்னைங்களா?
இல்லைங்க, இப்போ தான் காலை போட்டிருக்குது.
முப்பத்த காலை போட்டுருக்கீங்களா?
ஆமாங்க.
பல்லுங்க
பல்லு ரெண்டு பல்லுங்க.
என்ன வயசு இருக்குங்க?
பல்லு ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. ரெண்டு வருஷம் முடியுது.
கடை நல்லா கிடாரிங்க.
நல்லா கிடையாதுங்க.
அந்த பக்கத்தில் கூடிய மாடுங்க
அது எட்டு மாதம் தானேண்ணா, எட்டரை மாதம் ஆகுதுங்க.
எட்டரை மாதம் சனியாச்சுங்களா?
ஆ மயல் மாடுங்க.
அது கொடுத்துறதுங்களா?
ஆமாங்கண்ணா, எதுவும் கொடுக்குறது தான்.
இது என்ன விலை சொன்னீங்க?
இது எண்பத்தஞ்சு ரூபா சொன்னீங்க.
துள்ளியா சொன்னீங்களா?
சொல்லி சுத்தம்ண்ணா.
கரைக்கில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கரைக்கெல்லாம் பிரச்சனை.
எத்தனை நீத்துங்க?
இது மூணாவது ஈத்துங்க.
மூணாவது.
ஆமாங்க.
அடுத்த மாடு பார்க்கலாங்களா?
ஆ அடுத்த மாடு பார்க்கலாம். மூணாவது இது மூணாவது ஈத்துண்ணா.
எத்தனை நீத்துங்க?
இது மூணாவது ஈத்துங்க.
இது சென்னைங்களா?
ஆமாம், ஆறு மாதம் சனைங்க.
ஆறு மாதம் சென்னைங்களா?
ஆ இது அறுபது ரூபா.
கரைக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்களா?
கராய் பிரச்சனை இல்லைங்க.
பால் அணைக்கணும் வேண்டியது இல்லைங்களா?
கால் அணைத்து இல்லைங்க. போனால் நல்லா இருக்கும். இது அறுபது ரூபாய்ங்க.
எல்லாருமே கறந்துக்கலாங்களா?
இது எல்லாருமே பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாம், பாயாதுங்க.
கரை எவ்வளோ வருங்க?
கரை ஒரு நேரம் ஒரு ரெண்டரை படி இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
ரெண்டரை படி வரும். எந்த காலம் சேர்த்துருக்குதுங்க?
இது காலை வந்து மயில காலை போட்டிருக்குங்க.
மேலே காலை ஓட்டுங்களா? அடுத்து இந்த மாடும் காரி மாடுங்க.
இது வந்து காளைக்கு போட்ட எஸ்கே காளைக்கு போட்டதுங்க.
சரிங்க.
இவர் சின்னம்பட்டியிலேருந்து போட்டது. காளைக்கு வந்து எஸ்கே காளைக்கு போட்டது.
காரி போட்டுருங்க.
காரிக்கு போட்டதுங்க. கண்ணு வந்து கிடையாது கண்ணு போட்டிருக்குதுங்க.
கண்ணு கிடாரி கண்ணு.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த கண்ணுங்களா?
அதான் இந்த கண்ணு.
காரி கிடாரி
ஆமாம், காரி கிடையாது. முடிக்கிறோம்.
மாடு என்ன என்ன விலை சொன்னீங்க?
மாதம் மாடு எண்பத்தாயிரம் சொன்னிச்சு.
எண்பத்தஞ்சு சொல்லிட்டீங்களா? ஆனால் எப்படி கேள்வி வந்ததுங்க?
ஆமாம். கேள்வி அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் வந்துச்சு.
அறுபத்தஞ்சு வரைக்கும் வருது. என்ன விலையில கொடுக்கலாம்?
அறுபத்தாயிரம் எழுபது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்தலாம்ண்ணா. மேலே வந்தால் கொடுக்கலாம்.
கறவை எவ்வளோ வருங்க?
இது மூணு படி இருக்கணும். காலையில் மூணு, சாயந்தரம் ஒரு ரெண்டு வரும், அவ்வளோதான்.
நம்ம நடக்கிறீங்க.
வா காலை அனைத்து வரலாம்.
கால் அணைக்கணுங்களா? இது எத்தனை நீத்துங்க?
அண்ணா இது மூணாவது ஈத்தண்ணா நம்மக்கிட்ட. ஆமாம், இது வீட்டு மாடுங்க.
வீட்டு மாடு.
ஆமாங்க. காலை வேணால் நல்ல காலைக்கு போடுது.
சரி வாங்க அடுத்தது பார்க்கலாம்.
ம் இது ரெண்டு பல்லுண்ணா.
அடுத்து ஒரு குட்டை மாடு வச்சுக்கிறீங்க. இது என்ன கண்டிஷனுங்க?
அண்ணா இது ரெண்டு பல்லுங்க.
சரிங்க.
ஒரு ஈத்து ஒரு ஒரு கன்று போட்டுருச்சிங்க.
ஒரு கன்று போட்டு வச்சு
ஒரு கன்று போட்டாச்சுங்க. கன்று கொடுத்துட்டோம்.
இப்போ கண்ணு மாடுக்கு சனையாக இருக்குங்களா?
இல்லைங்க, மாடு இன்னும் பயிராகலைங்க.
வேற ஆகல.
வேறு மாடு தாங்க.
என்ன ரகமுங்க?
இது வந்து வெச்சூர் குட்டைங்க, தஞ்சாவூர் குட்டை. ஆ வெச்சூர் குட்டைங்க.
என்ன விலை சொன்னீங்க?
இருபத்தஞ்சி ரூபா சொன்னோம்னா இருபத்தஞ்சி ரூபா பேன்ஸ் ஐட்டம்.
என்ன விலை வந்து கொடுக்கலாங்க?
ஒரு இருபது ரூபா தான் கொடுத்தலாம்.
இருபது ரூபா வந்தால் கொடுக்கலாங்களா?
இருபது ரூபா தான் கொடுத்தலாம்.
சரி அடுத்தது பார்க்கலாங்களா?
ஆ சரிண்ணா.
செவலுக்கு என்ன அதை பற்றி சொல்லுங்க.
சேவலை கண்ணா. ஆனால் இது காங்கேயம் கன்று, காங்கேயம் கிடையாது கன்று, செவலை கன்று.
காய்ங்க.
இருபத்தாறாயிரத்துக்கு கொடுத்தாச்சுங்க.
ஒரு தர விலை முடிஞ்சுது.
அது உங்கள் விலை முடிஞ்சு அட்வான்ஸ் போட்டாங்க.
ஓ, அட்வான்ஸ் போட்டேன். எந்த ஊருக்கார் வாங்கியிருக்கிறாங்க?
இங்கே பக்கத்தில் தான் சொன்னாங்க, சேலத்துக்காரர் சொன்னாங்க. ஆ இருபத்தாறாயிரம்.
பக்கத்தில் தான் சொன்னாங்க. ஓ சரி. அது லம்பாடி நீங்கள் தான் கொண்டாந்தீங்களா?
அது நம்மளுக்கு தான் கொண்டாந்துங்கண்ணா.
அதை என்ன சொன்னீங்க?
அது முப்பது ரூபா சொன்னோம்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்டிருக்குது.
சரிங்க. இருபத்தி ரெண்டு ரூபாய் கேட்டுருக்காங்க.
அதே மே பல்லு போலிங்க, பல்லு போலிங்க.
பல்லுங்க? பல்லு போடலீங்களா?
ஒரு இருபத்தஞ்சி ரூபா இருந்தால் விட்டுறலாம், கொடுத்தலாம்.
இருபத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துடலாம். இந்த மயிலுக்கு என்ன சொல்லுச்சுங்க?
இது நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னிச்சுண்ணா.
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்களா?
ஆமாங்க.
இது காங்கேயம் தானுங்களா?
ஆமாம், காயத்தில் கொஞ்சம் மண்டை கொஞ்சம் இதாக போச்சுங்க.
கொஞ்சம் மண்ணை மட்டும் மட்டை தலையாக போச்சுங்களா?
மண்டை பத்தில் மட்டத்திலே போச்சுங்க.
என்ன வயசு இருக்குங்க?
ஆனால் பல்லு போலிங்கண்ணா, பல்லு போலிங்க ஒரு வருஷம் ஆகுதுங்க.
ஒன்று பல்லு போடலீங்களா? ஒரு வருஷம் ஆச்சு.
ஆமாங்க
நல்லா பால் குடிச்சு வளர்ந்துருக்கும் போது தலை தான் கொஞ்சம் பின்னாடி போயிடுச்சு.
ஆமாங்க. தலை கொஞ்சம் பத்துறீங்க.
சரி,
இதை கொண்டாந்துக்குதுங்க. ஏ கேட்ட கோயில் பண்ண போகிறோம் கொடுத்தலாம், வளர்ப்புக்கு போட்டுருங்க.
ஏதாவது அனுசரிச்சு கேட்டாங்கன்னா கொடுக்கலாம். வளர்ப்பு கேட்டால் கொடுத்துட்றாங்களா?
ம் அடுத்து பாருங்க.
அடுத்தது பார்க்கலாங்களா? இந்த ஏரியா என்ன விலை சொன்னீங்க?
இது அறுபதாயிரம் சொன்னோம்ண்ணா.
அறுபது ரூபா. ஒத்தைங்களா?
ஒத்தையும் தான், ஆறு பிள்ளைங்க.
ஆறு பல்லுங்க.
இடத்த வடது ரெண்டா புறம் போகும், ரெண்டா பக்கம் போகும்.
ஓ, ரெண்டு பக்கம் போகுங்களா? சரிங்க, வாங்க அடுத்தது பார்க்கலாம்.
ம் இது இன்னும் பல்லு போடலாம், இன்னும் பல்லு போடலைங்க.
இன்னும் பல்லு போடலைங்களா?
காங்க என்ன
இது என்ன விலை சொன்னீங்க?
இது முப்பத்தஞ்சு ரூபாய் சொன்னிச்சுண்ணா.
சரி, என்ன விலை வந்தால் கொடுக்கலாம்?
ஏதோ முப்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் ஒரு ரெண்டு ரூபா விட்டுலாம்.
ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுக்கலாங்களா?
முப்பது ரூபா இருந்தால் விட்டுலாம். மேலே என்ன பண்ண
இங்கே இருக்கிற கணக்கு மட்டும் தான் வச்சுங்க, தோ தோட்டத்தில் கண்ணில் வச்சிருக்கிறீங்க?
இல்லைங்க. வீட்டில் மாடு இருக்குது, பசு மாடு இருக்குது, மாடு கன்று இருக்குதுங்க.
மாடுகள் இருக்குது. நீங்கள் தேருக்காக மட்டும் தான் விற்பனை செய்கிறீங்களா? வீட்லேயே வாங்கி விற்பனை செஞ்சுருக்கீங்க?
ஆ தே இல்லை, வீட்டில் வாங்கி சேல்ஸ் இல்லை, வளர்ப்புண்டு தான்.
வளர்ப்பு வேறு ஏதாவது கேட்டால் கன்று வாங்கி கொடுப்பீங்களா?
தேருக்கு மட்டும் ஒரு வருஷம் கொண்டாந்துருவோம். ஆ வாங்கிக்கலாம், வீட்டில் கன்று இருக்குது, வாங்கிக்கலாம்.
சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
Double nine double four nine three seven three five eight.
double நைனுங்க double ஃபோருங்க nine three seven three five eight.
ஆமாம், பண்ணி பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
தொடர்பு பண்ணாங்க பார்த்து காமிச்சு நல்லபடியாக பார்த்து பண்ணிக்கலாம். நன்றிங்க.
ஆ நன்றி.